தமிழக மருத்துவத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். தமிழக மருத்துவத்துறையை பொறுத்த வரைக்கும் காலியாக உள்ள உளவியல் நிபுணர் பணிகளுக்கு உளவியல் படித்தவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பணியின் பெயர் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர். மொத்த காலி பணியிடங்கள் 24. சம்பளம் 56,100 ரூபாயிலிருந்து 2,05,700 ரூபாய். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 1/7/2022 தேதியின்படி 37 வயதுக்குள் இருக்க வேண்டும். பொது பிரிவினரை பொறுத்த வரைக்கும். இடஒதுக்கீடு பிரிவினரை பொறுத்த வரைக்கும் அதிகபட்ச வயது வரம்பு எதுவும் இல்லை. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் உளவியல் சம்பந்தப்பட்ட பிரிவுகளில் முதுநிலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. அதே போன்று முதுநிலை டிப்ளமோ படித்தவர்களும் எலிஜிபிள் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு 150 ரூபாய் பதிவு கட்டணமும் தேர்வு கட்டணம் 200 ரூபாயும் செலுத்த வேண்டும். எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள் மற்றும் விதவைகளுக்கு தேர்வு கட்டணம் கிடையாது. விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் வெப்சைட் tnpc.gov.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிப்பதற்கு இறுதி நாள் டிசம்பர் 14.